என்டிஏ கூட்டணியில பாஜகவும் ஏடிஎம்கேவும் ஒன்னா ஒருவேளை இன் ஃபியூச்சர் வந்தாங்க அப்படின்னா கூட நீங்க உங்களுக்குன்னு இவ்வளோ சீட்டு கொடுத்துருவோம், நீங்க யாருக்கு வேணாலும் கொடுத்துக்கோங்க, என்டிடிவிக்கோ இல்லை பன்னீர்செல்வத்துக்கோ நீங்க கொடுத்துக்கோங்க, எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு கூட சொல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. திருமாவளவனும் ஆகட்டும் எதுவுமே ஆகட்டும் இன்னும் உள்ள வரவே இல்லை. அவங்களாம் பாஜக வந்துடும் பாஜக வந்துடும் தள்ளிட்டு தான் தள்ளி தள்ளி வெளி வெளியே போயிட்டு இருக்காங்கன்றதான் என்னோட கருத்து. பாஜக என்ன இழந்தது? இன்க்ரீஸ் தானே ஆச்சு, ஓட்டு எண்ணிக்கை கூட்டிடுச்சு தானே. இப்போ அவங்களுக்கு பாஜகவோட பலம் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? இப்போ கண்டிப்பா அந்த முன்னுக்கு வருவாங்க இல்லையா? அருமையா இருக்கு. நான் என்ன சார் சொல்றது, ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இப்ப நான் அந்த கேமராவை தூக்கிட்டு ஓடிட்டேன், என்ன பண்ணுவீங்க? என்ன உள்ள போட்டு நம்புவீங்களா மாட்டீங்களா?
ம். ம்.
ஆனா ஆயிரம் கோடி தூக்கிட்டு போனவங்களுக்கு ஏன் ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறீங்க?
ம்.
அந்த ஒழுங்கு தான், அவ்வளவுதான். டிவி சேனல் திறந்தா ஒரு நாளைக்கு வெறும் அந்த கொலை, இந்த கொள்ளை, இந்த இது, அது இதை த கற்பழிப்பு, பாலியல் வன்கொடுமை, இதை தவிர வேற எந்த நியூஸுமே வரல. ஏதாவது ஒரு குற்றம் சொல்லிடுவாங்களோ அப்படின்னு நடக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு விஷயத்தை தூக்கி கொண்டு வந்து போட்டுற வேண்டியது. உடனே இங்க இருக்கிறவங்க எல்லாம் நீ சொல்லு, நீ அதை பத்தி என்ன நினைக்கிற, நீ அதை பத்தி என்ன நினைக்கிற, இப்படி இந்த விவாதமே பெருசா போயிட்டு இருக்கும். உதாரணம் தான் இந்த மும்மொழி கொள்கை, வக்ஃபு வாரியம்.
Annamalai அவர்கள் திடீரென்று டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்கார் மேம். அமித்ஷா அவர்களை சந்திக்கிறப்பதாக தகவல் வெளியில் வந்திருக்கிறது. சமீபத்தில் தான் Edapadi பழனிசாமி அவர்கள் வந்துட்டு அதிமுக முன்னாள் தலைவர்களுடன் பார்த்தீங்கன்னா அமித்ஷா அவர்களை சந்திச்சு வந்திருந்தாங்க. இது அரசியல் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கே, உங்களோட பார்வை என்ன மேடம்?
அவர் திடீர்னு தான் போயிருக்காரா அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு மா பெரிய ரொம்ப சந்தேகம் இருக்கு. ஏன்னா அப்படியெல்லாம் திடீர் திடீர்னு அப்பாயின்மெண்ட் வாங்கிட முடியுமான்னு தெரியல. ஏற்கனவே முடிவு பண்ணப்பட்டதாக கூட இருக்கலாம். இல்லை திடீர்னு போயிருந்தா கூட எதுவாக இருந்திருக்கும். முக்கியமாக நேற்று Edapadi ஐயா வந்து அமித்ஷா அவர்களை சந்திச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது அங்கே நிறைய பழைய பலதரப்பட்ட விஷயங்கள் பேசப்பட்டிருக்கும். ஸோ அது குறித்து கூட பேசுறதுக்கு போயிருக்கலாம். முக்கியமாக தொகுதி பங்கீடு, நமக்கு எல்லாருக்குமே தெரியும் கூட்டணியில் பெருசாக மாநில தலைவருக்கு நாட்டம் இல்லை, எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அதனால ஒருவேளை அதை பற்றி பேசலாமோ, இல்லை அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கோ, இல்லை அவங்கக்கிட்ட ஏதாவது ஐடியாஸ் வாங்குறதுக்கோ கூட போயிருக்கலாம். கூட்டணியில் தொகுதி இதெல்லாம் இருக்கும் இல்லையா, இவ்வளோ கொடுத்தா சேரலாம், இல்லைன்னா வேண்டாம், ஏன்னா இவ்வளோண்டுக்காக நம்ம வந்து பெருசாக காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணுமா அப்படிங்கிறது தான் வந்து அவரோட ஐடியாவாக இருக்கலாம். நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஏ போன தேர்தல் வந்து பாராளுமன்ற தேர்தல் வந்தது வந்து Edapadi ஐயாவுக்கு சாதாரண தேர்தல், அவருக்கு ஒன்றும் முக்கியமான தேர்தல் கிடையாது. அதே மாதிரி BJP க்கு இப்போ வர தேர்தல் ஒன்றும் முக்கியமான தேர்தலாக இருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா அவங்களுக்கு இழக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. ஸோ அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணாங்களோ அப்படி இவங்களும் ரியாக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ அவங்களுக்கு அது முக்கியமான தேர்தலாக இல்லாதப்போ இவங்களுக்கு இது முக்கியமான தேர்தலாக இல்லாமல் கூட இருக்கலாம்னு அவங்க நினைக்கலாம். ஸோ அதனால் வந்து எப்படி இருந்தாலும் the ball is in Amit Shah's court, அது மட்டும் நிச்சயம்.
இங்கே ஊடகத்துல பார்த்தீங்கன்னா என்ன பேசப்பட்டுச்சுன்னா, Annamalai அவர்கள் போய் டெல்லியில காத்திருக்கும் நிலைமை ஏற்பட்டிருக்கு, அமித்ஷா அவர்கள் வந்துட்டு சந்திக்க நேரம் ஒதுக்கப்படவில்லை, வேறொரு அமைச்சர் மூலியமா தான் இப்போ வந்துட்டு சந்திக்க நேரம் கிடைத்திருக்கு அப்படின்னு போல ஊடகத்துல செய்திகள்லாம் பரப்பப்படுகிறது.
அப்படி எதுவும் இதெல்லாம் முன்னாடியே வாங்காமலாம் போக முடியாது, வாங்கியிருப்பாங்க.
ம். ம்.
Edapadi ஐயாவை பொறுத்த வரைக்கும் ஒரு இந்த இதெல்லாம் முன்னாடி அவர் சொன்ன மாதிரி அவரோட அதிமுக அலுவலகம் ஏதோ திறக்கிறதுக்கு போகும்போது அதெல்லாம் முன்னாடியே ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அதுக்கு தகுந்த அப்பாயின்மெண்ட்டும் வாங்கிட்டு தான் போயிருப்பாங்க.
ம்.
காத்திருக்கிறதுங்கிறது சாதாரணமாக எல்லாருக்கும் ஒரு
இல்ல, Annamalai அவர்களே போய் அங்க காத்திருக்கும் நிலைமை ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் இங்க பேசப்படுது.
Annamalai இன்னைக்கு காத்துட்டு இருக்காரா?
ஆமா.
இருக்கலாம். ஏன்னா திடீர்னு போயிருக்கலாம். நீங்க சொன்ன மாதிரி திடீர்னு போயிருக்கிறதுனால அவருக்கு வேற ஏதாவது வேலை இருக்கும், வேணும்ட்டுலாம் காத்திருக்க வைப்பாருன்றதுலாம் எனக்கு அந்த மாதிரி எல்லாம் பாலிடிக்ஸ் பண்ற அளவுக்கு BJP யில அப்படி இல்லை.
ம். ம். ம்.
பார்க்க முடிஞ்சா கண்டிப்பா பார்த்துருவாங்க.
Edapadi பழனிசாமி தலைமையில் உள்ள அதிமுக பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளரா இருந்து அவர் கீழே இறங்கணும் அப்படின்னு சொல்லி பன்னீர்செல்வம் அவர்கள் வந்துட்டு கோரிக்கை வைக்கிறாரு. இது எப்படி பாக்குறது மேம்? அந்த தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் கட்சியிலே கிடையாது, நான் அலுவலகத்தை போய் ரவுடிசம் கொண்டு அடித்து நொறுக்கியவர்கள்லாம் கட்சியில இருப்பதா நீங்க பேசாதீங்க அப்படின்னு எல்லாம் பேசுறாரு. உங்களோட பார்வை என்ன மேடம்?
என்னை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கு ஏற்கனவே இப்போ நடந்த தேர்தலையும் அவர் அவரால் பெருசாக சாதிக்க முடியல. அவருக்கு தனிப்பட்ட என்ன சொல்லுவாங்க செல்வாக்கும் தனிப்பட்ட முறையில் அவருக்கான செல்வாக்கும் இருக்கிறதா தெரியல.
ம்.
அதே மாதிரி கட்சியிலையும் செல்வாக்கு பெருசாக இருக்கிறதா தெரியல. ஆனால் முறையிலேயே இல்லை, செல்வாக்கே இல்லை அப்படின்னு ஒதுக்கி வைக்கக்கூடியவும் இல்லை.
ம்.
ஆனால் அவர் அப்படிதானே சொல்லுவார். அவருக்கு அவருக்கு கொடுக்கப்பட்ட பதவி பறிக்கப்பட்டு அவர் வந்து புறந்தள்ளப்பட்டாருங்கிறது மறைக்க முடியாத உண்மை.
ம்.
அதனால அவர் அப்படிதானே சொல்லுவார். ஸோ இதில் எந்த ஆச்சரியமும் பெருசாக இல்லை.
ம். இல்லைங்க, அதிமுக ஒன்றிணைந்து செயல்பட்டாதான் தேர்தலே வெற்றி பெற முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இங்க இருக்குல்ல மேடம்?
கண்டிப்பா ஒன்று அதுக்காக இவர் மறுபடியும் ஓபிஎஸ் வந்து ஒன்றிணைவாரா அப்படிங்கிறதுல, ஏன்னா ஒரு ஏற்கனவே இவர் தனி சுயேட்சையா நின்று போட்டியிட்டவர். அதே மாதிரி சுயேட்சையா நின்று போட்டிட்டு வெளியில இருந்து கூட சப்போர்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
டிடிவி தினகரன் ஆகட்டும், ஓபிஎஸ் ஆகட்டும், தனித்தனியா நின்று இது பண்றதுக்கு கூட்டணி அப்படின்னு வரும்போது ஒருவேளை பாஜக என்டிஏ கூட்டணியில பாஜகவும் ஏடிஎம்கேவும் ஒன்னா ஒருவேளை இன் ஃபியூச்சர் வந்தாங்க அப்படின்னா கூட நீங்கள் உங்களுக்குன்னு இவ்வளோ சீட்டு கொடுத்துருவோம், நீங்கள் யாருக்கு வேணாலும் கொடுத்துக்கோங்க, என்ன டிடிவிக்கோ இல்லை பன்னீர்செல்வத்துக்கோ நீங்கள் கொடுத்துக்கோங்க, எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு கூட சொல்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ம். ம். அப்படி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா மேம்? ஏன்னா பிரிந்தவர்கள் எல்லாருமே ஒரு அணியில இருக்கும்போது இவங்களும் உள்ள சேர்ற போது ஒற்றுமையா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்ல பிரிச்சு வச்சுதான்
கண்டிப்பாக இருக்கு. இல்லை இல்லை, இது உள்ள அவங்க கூட சேருவாங்கங்கிறதுக்காக இல்லை, இல்லவே இல்லை. ஒற்றுமையாக இருக்கிறது இருக்காமல் போகிறதுக்கெல்லாம் அது வாய்ப்பே இல்லை.
ம்.
ஏன்னா இவங்க வந்து தனியாக என்டிஏ கூட்டணியில் இப்போ எப்படி பாமக ஒரு ஜி கே வாசன் சார் எப்படி கூட்டணியில் இருக்காங்களோ அதே மாதிரி அமமுகவும் அவரோட பலாப்பழ சின்னமும் என்டிஏ கூட்டணியில இணையும்.
ம். ம்.
அதே மாதிரி ஏடிஎம்கேயும் என்டிஏ கூட்டணியில இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட கணிப்பு.
ம். நம்ம காலம் காலமாக இங்கே வந்துட்டு எப்படி அரசியல் செயல்பட்டு வருகிறது அப்படின்னா, பாஜக உள்ள வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் திமுக வந்துட்டு கையில் எடுத்து வந்துட்டு இருக்கோம். இப்போ அதிமுகவுடன் கூட்டணி அப்படின்னு நாளைக்கு அறிவிக்கப்பட்டால் அப்படின்னா அது திமுக தானே மேம் அது பாசிட்டிவா போய் நிற்குவாங்க.
எப்படி பாலிசி பாசிட்டிவா போய் நிற்குங்கிறீங்க?
பாஜக உள்ள வந்துரும் அப்படின்னு சொல்லி தானே பிரச்சாரமே பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ பாஜகவோட கூட்டணி இல்லாதப்போ
திருமாவளவன் அவர்கள் முதற்கொண்டு எங்க கம்யூனிஸ்ட் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, பாஜக உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்துரும் அப்படின்னு தானே ஒவ்வொரு தேர்தல் வந்துட்டு பிரச்சாரத்தையே கையில் எடுக்கிறாங்க மேடம். ம்.
ஆமா, கரெக்ட் தான். அவங்க அதை தான் சொல்லி சொல்லிட்டே இருப்பாங்க, பாஜக உள்ள வந்துடும், பாஜக உள்ள வந்துடும். இவங்க உள்ள இன்னும் வரவே மாட்டேங்கிறாங்க.
ம். ம்.
திருமாவளவனும் ஆகட்டும் எதுவுமே ஆகட்டும் இன்னும் உள்ள வரவே இல்லை. அவங்களாம் பாஜக வந்துடும் பாஜக வந்துடும் தள்ளிட்டு தான் தள்ளி தள்ளி வெளியே வெளியே போயிட்டு இருக்காங்கன்றதான் என்னோட கருத்து.
ம்.
இன்னொன்று என்னன்னா, போன தேர்தலில் பாஜகவோட கூட்டணி இல்லை ஏடிஎம்கேக்கு, அவங்க என்ன சாதிச்சாங்க?
ம்.
இல்லை இல்லை, பாஜக என்ன இழந்தது? இன்க்ரீஸ் தானே ஆச்சு. அவங்களோட ஓட்டு எண்ணிக்கை கூட்டிச்சு தானே. ஸோ அது இப்போ அவங்களுக்கு பாஜகவோட பலம் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? இப்போ கண்டிப்பாக அந்த முன்னுக்கு வருவாங்க இல்லையா கூட்டணி அமைச்சா.
இல்ல, அது நாடாளுமன்ற தேர்தல் இருந்தா அதை பார்க்கணும். இது தனி, இது தனி தனி மாநில ஒரு சட்டமன்ற தேர்தல் தானே மேம் இது. ம்.
ஆமாங்க, பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு இருக்கும்போது ஓட்டு போட்டவங்க கண்டிப்பா மறுபடியும் இவங்க இருக்கிற BJP க்கு தானே போடுவாங்க. அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும்.
ம்.
தென் மாவட்டங்கள்லையும் கிழக்கு மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்கள்லையும் பாஜகவுக்கு நிறைய செல்வாக்கு இருக்குங்கிறது ஓரளவுக்கு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ அதை வச்சு அவங்க கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல இதில் பொசிஷனில் இருக்காங்கங்கிறது அவங்களுக்கு ஏடிஎம்கே அவங்களுக்கு புரியுது. புரிஞ்சு அது அது உள்ள உள்ளுக்குள்ளேயே நிறைய அவங்களுக்குள்ளேயே நிறைய உட்கட்சியில் பூசல்களும் இருக்குது.
ம்.
ஸோ அது வந்து அதெல்லாம் சரியாகி நல்லபடியாக வந்து இவங்க ஏடிஎம்கே மறுபடியும் தலை நிமிர்ந்து இருக்கணும் அப்படின்னா இந்த தேர்தலில் கணிசமாக வெற்றி பெறணும். வெற்றி பெறணும்னா கூட்டணி இல்லாமல் தனியாக முடியவே முடியாது.
ம்.
பாஜக இல்லாமலும் ஆடி ஏடிஎம்கே இல்லாமல் எந்த கூட்டணியுமே வின் பண்ண முடியாது. அதே மாதிரி பாஜக இல்லாமலும் கூட்டணியில் வின் பண்ணுற, அதாவது நிறைய சீட்டு வர்றதுக்கோ இல்லை வின் பண்ணுறதுக்கோ நிறைய கம்மி தான் வாய்ப்பு கூட்டணி இல்லைன்னா.
அதிமுக பாஜக ஒன்று சேர்ந்து தேர்தலை சந்திச்சாங்க அப்படின்னா யாருக்கு வந்துட்டு பாசிட்டிவ் யாருக்கு நெகட்டிவ்னு நினைக்கிறீங்க மேடம் நீங்க?
யாருக்கு பாசிட்டிவ்?
ம்.
ஏடிஎம்கேக்கு பாசிட்டிவ். இல்லைன்னா என்ன ஆகும்னு நான் சொல்கிறேன் கேளுங்க.
ம்.
என்ன ஆகும்? போன தேர்தலில் என்னாச்சு?
வாக்குகள் குறைந்தது.
தனியாக நின்னாங்கல்ல, அப்போ அறுபது எழுபது சீட்டோட Edapadi ஐயா. ஸோ மறுபடியும் அவருக்கு ஒரு தோல்வி தான் கிடைக்கும். ஆளுக்கு ஒன்றா பிரிஞ்சிருந்தா என்ன ஆகும்?
ம்.
ஓட்டு கண்டிப்பாக பிரியும்.
இப்போ Annamalai அவர்கள் வந்துட்டு பாஜக கண்டினியூ ஆகிறாரு அப்படின்னா அந்த பக்கம் Edapadi பழனிசாமி தலைமையில கூட்டணி வருது அப்படின்னாலும் பார்த்தீங்கன்னா யார் முதல்வர் வேட்பாளராக இருக்குன்ற ஒரு கேள்வி இங்க எழுதலாம் மேடம்.
முதல்வர் வேட்பாளருக்கெல்லாம் இன்னும் டைம் இருக்கு.
ம்.
கூட்டணி அமையட்டும், நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. இல்லை,
தேர்தலுக்கு ஒரு வருடம் இருக்கும்போது இப்ப இருந்தே கூட்டணி ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? இதெல்லாம் ஒப்பந்தம். ம்.
இது கூட்டணி எல்லாம் ஆயிடுச்சுன்னா சொல்லவே முடியாது.
இல்ல.
போய் பேசியிருக்கலாம், கூட்டணி ஆயிடுச்சுன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
ம்.
பட் பேசியிருக்கலாம். இன்னும் நிறைய பேச்சுவார்த்தைகள், நிறைய சுற்றுகள் நடக்கும், நிறைய இது பண்ணுக்கும்.
ம்.
அதெல்லாம் வந்து மேலிடம் முடிவு பண்ணுவாங்க. நாம என்ன முடிவு பண்ணணும்?
ம். ஓகே. தமிழகத்துல சட்ட ஒழுங்குன்றது எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க மேடம் நீங்க?
அருமையா இருக்கு. நான் என்ன சார் சொல்றது, ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன்.
ம்.
இப்ப நான் அந்த கேமராவை தூக்கிட்டு ஓடிட்டேன், என்ன பண்ணுவீங்க? என்ன உள்ள போட்டு நொங்குவீங்களா மாட்டீங்களா?
ம். ம்.
ஆனா ஆயிரம் கோடி தூக்கிட்டு போனவங்களுக்கு ஏன் ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறீங்க?
ம்.
அந்த ஒழுங்கு தான், அவ்வளவுதான்.
ஆயிரம் கோடிக்குன்ற முறைகேடுக்கான புகார் எங்கள்கிட்ட அதுக்கான ஆதாரம் இல்லை அப்படின்னு தானே இங்க சொல்லப்படுகிறது.
ஒரு ஒரு இடி சொல்லிதான் இருக்குல்ல, ஆதாரம் ப்ரொடியூஸ் பண்ணிட்டே இருக்காங்கல்ல.
ம்.
சரி, ஆதாரமே இல்லை, நான் எடுத்துட்டு போயிட்டேன், உங்களுக்கு ஏதோ கம்ப்ளைண்ட், உங்களோட இதை உங்களுக்கு தெரியாம நான் எடுத்துட்டு போயிட்டேன், நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா எனக்கு நான் கண்ணெதிர்க்கு உங்களுக்கு ஆதாரமே இல்லைன்னா கூட என்னை போட்டு சந்தே விசாரணைங்கிற பேர்லயாவது நொங்குவீங்களா மாட்டீங்களா?
ம்.
அப்போ அதையாவது செய்யணும்ல, அதுவுமே இல்லை. எனிவே, நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, ஒரு சின்னதாக ஒரு யாராவது அரசாங்கத்துக்கு எதிராக ட்வீட் போட்டாலோ இல்லை பேட்டி கொடுத்தாலோ இல்லை ஏதாவது ஒன்று பண்ணாலோ ராத்திரி இல்லை பகல் இல்லைன்னு பார்த்து உள்ள இது பண்ணுறீங்க. ஆனால் பட்டப்பகலில் கத்தியால் குத்துறவனை ப ஒரு பெரிய மாநில தலைவரையே கொன்று இருக்காங்க பட்டப்பகல்லையே. வெங்க வயல் அவலம் உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு.
ம்.
ஆனால் சட்டம் கடமையை தான் செய்யுது, இல்லைன்னா சொல்லலை. சட்டம் ஒழுங்கு தூங்குறதுலாம் நான் சொல்லவே மாட்டேன். ஆனால் இன்னும் கூட நிறைய இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு எப்படி உடனே ரியாக்ட் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி பெரிய பெரிய அந்த குற்றங்களுக்கும் பெரிய நல் ஒரு நாள் ஒரு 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 நியூஸ் டிவி சேனல் திறந்தா ஒரு நாளைக்கு வெறும் அந்த கொலை, இந்த கொள்ளை, இங்கே இது அது இதை த கற்பழிப்பு, பாலியல் வன்கொடுமை, இதை தவிர வேற எந்த நியூஸுமே வரலை. அவ யாராவது ஒரு புதிய கண்டுபிடிப்புகளோ, ஒரு அறிவியல் ஆராய்ச்சியிலையோ, ஒரு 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 சாதனையோ ஏதாவது வருதா?
ம்.
எதுவுமே கிடையாது. வெறும் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, நகைப்பறிப்பு, இது மாதிரி தான் நடக்குது. ஒரே நாளில் ஏழு இடத்துல நேற்றுக்கு வந்து செயின் ஸ்நாச்சிங் நடந்திருக்கு.
ம்.
இதெல்லாம் வந்து சட்டம் ஒழுங்கு நல்லா இருந்தா இப்படிலாம் நடக்கும்னு நான் சொல்றீங்களா? நீங்களே உங்க பார்வைக்கே நான் விட்டுறேன்.
நாங்க திரும்ப என்கவுண்டர் பண்ணியிருக்கோம்னு காவல்துறை தரப்புல இருந்து வருது இல்லை மேடம், அந்த ஏழு சயின் ஸ்கிராச்சிங்க்கு. ம்.
அது யாரை காப்பாத்துறதுக்கோ யாருக்கு தெரியும், யாரையாவது காப்பாத்துறதுக்காக என்கவுண்டர் பண்ணியிருப்பாங்க. இல்லை அது அது பண்ணப்பட்டதா அப்படிங்கிறதுக்கும் அத்தன்டிகேஷனாக எதுவும் வரல, வெளியில நியூஸ் வந்ததா தெரியல.
இல்ல அப்ப
அப்படி ஏதாவது நடந்திருந்தா அது கண்டிப்பாக யாரையாவது காப்பாத்துறதுக்காக தான் அது நடந்திருக்கும்.
முதல்வர் துறைக்கு கீழே இருக்கக்கூடிய கட்டுப்பாடு எப்படி வந்துட்டு செயல்படுகிறது அப்படின்றது சாதாரண சாதாரணமா இருக்கு இல்லைங்களா? சாதாரண ஒரு மக்களுக்கு கூட இங்க பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருக்கு. இருந்தாலும் ஆட்சியாளர்கள் பார்த்தீங்கன்னா ஊழல் செய்வதில் தான் குறிக்கோளா இருக்கானே தவிர மக்கள் பாதுகாப்புல கவனம் செலுத்துவது இல்லையா மேடம்?
அதுதான் அதுதான் சட்டம் ஒழுங்கு ரொம்ப அழகா இருக்குன்னு நான் சொன்னது.
ம்.
மக்கள் பாதுகாப்புக்குன்னு என்ன செய்யறாங்கன்னு தெரியல. மா கேட்டால் அப்புறம் வந்து என்ன, நம்ம ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா யாரெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அவங்களே தூக்கி உள்ள வைக்க வேண்டியது, அதுதான் நடக்குது.
ம்.
அப்புறம் எப்படி நான் வந்து சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் பாலாறும் தேனாரும் ஓடுதுன்னு நான் சொல்ல முடியும்? ஏதாவது ஒரு குற்றம் சொல்லிடுவாங்களோ அப்படின்னு நடக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு விஷயத்தை தூக்கி கொண்டு வந்து போட்டுற வேண்டியது. உடனே இங்கே இருக்கிறவங்க எல்லாம் நீ சொல்லு, நீ அதை பற்றி என்ன நினைக்கிற, நீ அதை பற்றி என்ன நினைக்கிற, இப்படி இந்த விவாதமே பெருசாக போயிட்டு இருக்கும். ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து மற்ற விஷயத்துல எல்லாம் அவங்க ஜாலியாக இருப்பாங்க. ஓ, இவங்க இது இதை அடிச்சுக்கிறாங்க, இதை பேசிக்கிறாங்க, நம்ம என்ன வேலை இருக்கோ அதை நம்ம செய்வோம் அப்படின்றது தான் போய் போயிட்டுருக்கு.
ம்.
அதுக்கு அதுக்கு உதாரணம் தான் இந்த மும்மொழி கொள்கை, வக்ஃ வக்ஃபு வாரியம்.
ம்.
ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு கரு ஒரு அஞ்சு ஆறு குருடர்கள் என்ன பண்ணாங்களாம், ஒரு இருட்டு அறையில் கருப்பு பூனையை தேடினாங்களாம்.
ம்.
அந்த மாதிரி தான் இல்லாத டீலிமிட்டேஷனுக்கு ஒரு மாநாடு நடத்தி
ம்.
இவ்வளோ விஷயம் நடந்தது முந்தா நேற்றுக்கு.
மேம், இல்லாத விஷயம் நீங்க சொல்றீங்க. ஆனா முதல்வர் வந்துட்டு எம்பியுடன் போயிட்டு பிரதமர் மோடியை சந்திக்க இருப்பதாக தகவலாம் வருகிறது மேடம். டெல்லிக்கு போயிட்டு சந்திக்க இருப்பதாக.
அவருக்கு ஆயிரம் வேலை இருக்குங்க, சந்திப்பார். எதுக்காக சந்திக்கிறாருன்னு தெரியும், சந்திச்சுட்டு வரட்டும், அதுக்கப்புறம் என்ன பண்றேன்னு பாருங்க.
ம். டீலிமிட்டேஷனுக்காக தான் முதல்வர் நாற்பது எம்பிக்களை அழைத்து கொண்டு தான் செல்வதாக தகவல் வருகிறது.
அப்போ போட்டோமே, போய் பார்க்கட்டும். டீலிமிட்டேஷன் இன்னும் என்னவோ சொல்லுவாங்க, என்ன எங்கள் இதுலலாம் சொல்லுவாங்க, இன்னும் கல்யாணமே ஆகலை, பிள்ளை பேர் வெங்கட்ரமணான்னு வச்சானா, அந்த அந்த மாதிரி எதுவுமே அனௌன்ஸ் பண்ணலை.
ம்.
டீலிமிட்டேஷன் இதை பண்ண போகிறோம், இல்லை இதுதான் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. ஒரு சின்ன விஷயம் தான் சொல்கிறேனே, டீலிமிட்டேஷன் இவங்க வந்து ஏற்கனவே சொல்லிட்டாங்க, ப்ரோரேட்டா அடிப்படையில் தான் நாங்கள் டீலிமிட்டேஷன் கொண்டு வருவோம், மக்கள் தொகை அடிப்படையில் கொண்டு.
ம். ம்.
மோடி அவர்கள் வந்து அதுக்கு எதிராக தான் இருக்காங்க, மக்கள் தொகை அடிப்படையில் கொண்டு வரக்கூடாது, ப்ரோரேட்டா அடிப்படையில் தான் கொண்டு வருவோம்னு சொல்லிட்டாங்க. அமித்ஷாவும் அதே தான் சொல்லியிருக்காரு. இல்லை இவங்க எந்த ஏதாவது ஒரு டிராஃப்ட் வந்திருக்கா, டீலிமிட்டேஷன் பண்ண போகிறோம்னு ஏதாவது டிராஃப்ட் வந்திருக்கா, இல்லை பாரால் ஏதாவது சர்ச்சை பண்ணாங்களா? எதுவும் இல்லை. எதுவுமே இல்லாத வந்து ஒன்றுமே நடக்காத என்னமோ சொல்லுவாங்களே, எதை மறைக்கிறதுக்காக நீங்கள் இதெல்லாம் கொண்டு வரீங்க? ஒன்றுமே இன்னும் அந்த அதை பற்றின இதுவே எடுக்கலை. இப்போ நான் கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்ன மாதிரி இன்னும் கல்யாணமே ஆகலை, அதுக்கு எதுக்கு நீங்கள் பிள்ளைக்கு பேர் வைக்கிறீங்க?
இல்ல, தமிழகத்தின் உரிமையை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம், உயிர் கொடுத்தாலும் நாங்க காப்பாத்துவோம் அப்படின்னு தானே சொல்லிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக ஏன் நாமளே தான் போராடுவோம். அந்த மாதிரி ஒரு ஒரு பயஸ்டா ஏதாவது ஒன்று நடந்தால் யாராக இருந்தாலும் போராட வேண்டியது தான், அதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது.
ம். ம்.
ஆனால் அது மாதிரி எதுவுமே அனௌன்ஸ் பண்ணலையே. அப்படி ஏதாவது அனௌன்ஸ் பண்ணியிருந்தாலாவது சொல்லலாம்.
ம். ம்.
அது மாதிரி தான்.
தமிழகத்துல தொகுதிகள் வந்துட்டு குறைக்கப்பட்டுச்சு அப்படின்னா எம்பிகளோட குரல் வந்துட்டு அங்க ஒலிக்காது அப்படின்னு தானே இங்க சொல்றாங்க.
ஸோ குறைக்கப்பட்டாதானே அது.
ம்.
இன்னும் அவங்க அப்படி சொல்லலையே, நாங்கள் குறைப்போம், இந்த அடிப்படையில் பண்ணுவோம், அந்த அடிப்படையில் டீலிமிட்டேஷனே பண்ணக்கூடாது, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு தள்ளி வைங்கன்னா என்ன அர்த்தம்?
ம்.
அது வந்து அது வந்து that is not president. அது ஆட்சி நடத்த முடியாதுல்ல. அப்படியெல்லாம் ஆட்சின்னா எல்லாமே நடக்கணும்ல.
ம்.
என்னென்ன இப்போ அதை நட அது பண்ண ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து டீலிமிட்டேஷன் பண்ணாதான் முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடுக்கு உங்களுக்கு வழிவகுக்க முடியும்.
ம். ம்.
ஸோ அப்போ அப் அப்படின்னா என்ன, பெண்கள் வந்து அந்த இதில் வருவாங்க முப்பத்தி மூணு சதவீதம். அப்போ வந்து இவர் வந்து பெண்கள் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாரா ஸ்டாலின் அவர்கள்?
ம்.
ஒன் ஒரு ஒன்று ஒன்று செயின் லிங்க் ஆகும் இல்லையா?
இப்போ வக்பு சட்டத்திற்கு எதிராக பார்த்தீங்கன்னா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு சட்டப்பேரவையில.
ம்
இஸ்லாமியர்கள் பாதுகாவலர் நாங்க தான் என்பதை இதுல உறுதிப்படுத்தும் விதமாக ஸ்டாலின் அவர்கள் வந்து முயற்சிக்கிறாரா மேடம்?
வக்ஃபு சட்டம் என்னங்கிறது தெரியுமா உங்களுக்கு எல்லாருக்கும்?
ம். ம்.
உங்களுக்கெல்லாம் தெரியுமா என்னன்னு? இது என்னன்னா, இப்போ நீங்க ஏதோ ஒரு இடத்துல நிலம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம என்ன பண்ணுவோம், சாதாரணமாக நிலம் வாங்கினா டாக்குமெண்ட்ஸை கொண்டு போய் பே லாயர்கிட்டயோ இல்லை யார்கிட்டயோ சொல்லுவோம். திடீர்னு ஒருத்தர் வந்து அதில் அது என்னோடது அப்படின்னு கிளைம் பண்ணுவாங்க. யாரு? வக்ஃபு வாரிய போர்டு அப்படின்னு கிளைம் பண்ணுவாங்க. அவங்க கிளைம் பண்ணாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்? அவங்க ஆமாம் இது அவங்களுக்கு தான் சொல்லிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நம்ம இந்தியன் பீனல் கோடு மூலமான சட்டம் எதுவுமே அவங்களுக்கு செல்லுபடியாகாது.
ம்.
புரியுதா? இருக்கா இல்லையா? இஸ்லாமியர்களுக்குன்னு தனி சட்டம், அவர்களுக்கு இந்தியன் பீனல் கோட் கிடையாது, தெரியுமா இல்லையா?
ம். ம்.
அப்படி இருக்கிற பட்சத்துல பாக்கி இருக்கிற பொதுமக்களுக்கு அது பாதிக்கப்படுமா படாதா?
ஆனா இஸ்லாமியர்களை வஞ்சிப்பதாக தானே இங்க திமுக அரசு கையில் எடுக்கிறது மேம்.
அதுல அதுக்கு அது எப்படிங்க? எனக்கு இது புரியவே இல்லை. இஸ்லாமியர்களை வஞ்சிக்கிறதுனா இஸ்லாமியர்களோட நிலத்தை தூக்கி இந்துக்களுக்கு கொடுத்துறதா? கொடுத்துருவாங்களா? இஸ்லாமியர்களுக்கு எவ்வளவு பண்ணியிருக்காரு மோடி அரசு? நீங்க சும்மா ஒண்ணும் வேண்டாம், ஏதாவது ஒரு இதுல போட்டு பாரு. இப்பதான் குரோக்னு ஒன்று வருது, எவ்வளவு பண்ணியிருக்காருன்னு போட்டு பாருங்க. இஸ்லாமியர்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க வரிசையா பக்கம் பக்கமா வருது, அது பார்க்க சொல்லுங்க கொஞ்சமாவது.
பார்லிமெண்ட் செக்ஷன்ல பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தி அவர்கள் வந்துட்டு சட்டப்பேரவை தலைவர் வந்துட்டு அனுமதிக்கே கிடையாது, பேசுறதுக்கே வந்துட்டு அனுமதி கொடுக்கறது கிடையாது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. உங்களோட பார்வை என்ன?
நம்ம டிவியில விவாதங்கள் பார்த்துருப்போம் இல்லையா? ஒரு நாலு பேரை வச்சு அவர் அரசியல் விமர்சகர், இவர் வந்து ஏடிஎம்கேக்காரர், டிஎம்கேக்காரர், பாஜகக்காரர்னு.
ம்.
இப்போ பெ பெரும்பாலும் பாஜகக்காரர்கள் பேசும்போதெல்லாம் மற்ற நாலு பேரும் லப லப லபோன்னு பேசுவாங்க.
ம்.
நம்ம நெறியாளராலையும் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. திமுக காரங்களாகட்டும் இவங்களாகட்டும் வந்து பேசவே விட மாட்டாங்க. அப்படிதான் நடக்கும். ஆனால் தமிழ்நாட்டு மீடியாவில் அதை அப்படி நடக்க விட்டுருவாங்க. பாராளுமன்றத்தில் அப்படி நடக்க விட முடியுமா? பேசுறத தெளிவாக ஒழுங்கு ஒழுங்காக பேசணும். எதுக்கு எடுத்தாலும் ஒரு கூச்சல், குழப்பம், கலாட்டா, அன் இர்ரெலவெண்ட் டாபிக் இதெல்லாம் பேசிகிட்டு இருந்தா எப்படி அலோவ் பண்ணுவாங்க? அப்படி அலோவ் பண்ணலை அப்படின்னு சொன்னாரா அப்படிங்கிறதுல எனக்கு விவரம் தெரியாது. அவங்க வந்து அந்த மாதிரி ஓம் பிர்லா அவர்கள் நடந்துக்கிட்டாரா, இல்லை பேசக்கூடாது நீ அப்படின்னு சொன்னாரா, இல்லை மைக்கு கட் பண்ணாரா அப்படிங்கிறதெல்லாம் நாம் என்ன உறுதிப்படத்தப்படாத ஒரு செய்தி. அப்படி பண்ணும்போ அப்படியே பண்ணியிருந்தாலும் என்ன கேட்டிங்கன்னா அது ஒரு கூச்சல் குழப்பமாக இருக்கும்போது கொஞ்ச நேரம் அமைதிப்படுத்திட்டு தான் பேச விடுவாங்க. அது நீங்கள் வந்து பாயிண்டாக பேசலை, உங்களுக்கு பிரச்சனை என்னங்கிறத பொறுமையாக எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லலைன்னா சொன்னாதான் அவங்க நட அப்படி நடந்துக்கல அப்படின்னா அப்படி தான் நடந்துக்குவாங்க. ஸோ இதில் வந்து ராகுல் காந்தி மா பேச விடுவார், இல்லை மோடியை தான் பேச விடுறாங்க, இல்லை மற்ற அமைச்சர்களை தான் பேச விட மாட்றாங்க, காங்கிரஸ் அமைச்சர்களை பேச விட மாட்டேங்கிறாங்கன்றதெல்லாம் இல்லை. நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இங்கேருந்து போன முப்பத்தொம்போது பேரும் எப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, எப்படியெல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்கன்னு விட்டு விட்டாக போட்டு போட்டு காட்டுறாங்க. எல்லா இன்ஸ்டாகிராம்லேயும் எல்லா யூடியூப் சேனல்ஸ்லேயும் இல்லை டிவிலையுமே அவங்க வந்து கிழித்து தொங்க விட்டார் ஆ ராசா, க- கனிமொழி காட்டம், அமித்ஷா பயந்து நடுங்கிட்டார் அப்படின்லாம் நம்ம தமிழில் பார்க்குறோம்.
ம்.
ஸோ அப்படிலாம் நடக்கும்போது ராகுல் காந்தி மட்டும் பேச விடாமல் விட்டுருவாங்களா என்ன?
சமீபத்தில் டெல்லி ஹைகோர்ட்டோட நீதிபதி ஒரு ஒரு வீட்டில இருந்து பார்த்தீங்கன்னா கட்டுக்கட்டாக பணம் இருப்பதாக வெளியில தகவல்லாம் வெளியில வந்துச்சு. இது பின்னணி என்ன மேடம்? எப்படி ஒரு நீதிபதி வீட்டில் அவ்வளோ பணம் இருக்கக்கூடிச்சு?
பின்னணி என்னன்னுலாம் எனக்கு கண்டிப்பாக தெரியாது. ஏன்னா நான் உளவுத்துறையில இல்லை.
ம். ம்.
பட் பின்னணியா என்ன இருக்க முடியும்னு வேணா நான் யூ யூகிக்கலாம். என்ன இருக்க முடியும் சொல்லுங்க?
ம்.
என்ன என்னவா இருக்கும்னு நீங்களே சொல்லுங்க. இது என்ன குழந்தை கூட தெரியும். ஒரு சாதாரண சம்பளம் வாங்குறவங்க வீட்டில் அவ்வளோ காசு எங்கேருந்து இருக்கும்? சட்டவிரோதமாக ஏதாவது செஞ்சாதான் அவ்வளோ காசு இருக்குங்கிறது தான் என்னோடது. அதெல்லாம் வந்து உடனுக்குடன் சும்மா அவங்கள வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதெல்லாம் ச ஒரு தீர்வாக இருக்க முடியாது. உடனே அவங்கள ச க சட்டம் தான் கையில் எடுத்துக்கிட்டு அவங்கள விசாரணை, கடுமையான விசாரணைகள் நடத்தி உண்மைகளை வெளிக்கொண்டு வரணும். பாரபட்சம் இல்லாமல் யாராக இருந்தாலும் சரி.
காவல்துறை தாண்டி நீதி கிடைக்கிற இடமா நீதிமன்றம் இருக்கும்போது நீதிபதிகளே இந்த மாதிரி செயல்களில் ஈடுபட்டிருப்பது சரிங்களா?
அதான் சொல்கிறேன், வேலியே பயிரை மேய்ஞ்சா வேற எங்கே போவாங்க? இந்த படத்தில் சொல்லுவாங்கல்ல, துன்பப்படுறவங்கெல்லாம் தெய்வத்துக்கிட்ட முறையிடுவாங்க, தெய்வமே க இது பண்ணால் எப்படிங்கிற மாதிரி தான். வேலியே பயிரை மேயிற கதை தான் இதெல்லாம். இது ரொம்பவே துரதிருஷ்டவசமான ஒரு போக்கு. இப்படியே தான் இது நீதித்துறையில் அது இப்படி. ஏன்னா மக்கள் வந்து எல்லாத்தையும் எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஒரு நமக்கு ஒரு ஏதோ ஒரு பிரச்சனைனா ஒரு நீதித்துறைக்கு நா நாடுறாங்கன்னா அவங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டு அவங்க மற்றவங்க கிட்ட காசு வாங்கிக்கிட்டு இவ யாராவது ஒருத்தருக்கு அநீதியாக தானே பேசுவாங்க. இப்போது ஒருத்தர் ஒரு விஷயத்துக்காக காசு வாங்குறாருன்னா நான் நியாயமாக இருந்தேன்னா நான் காசு கொடுக்க மாட்டேன். அநியாயமாக இருந்தாக்க தான் என்கிட்ட காசு நீ கொடுத்தாங்க நீ நியாயமாக பேசுகிறேன்னு சொல்லுவேன். அப்போது அப் அப்படி தானே நடக்கும். எவ்வளோ பேருக்கு அநீதி இழைச்சிருக்காரோ அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம்.